இனியோர்க்கு அன்பு வணக்கம். எங்களது Tamil Speech சேனலின் கதை சொல்லி பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை சாவித்திரி. இதை எழுதியவர் பெரிய இலக்கிய விமர்சகர் க நா சுப்ரமணியன். இந்த கா நா அப்படின்னு என்ன விளக்கம்னாக்கா அதுக்கு கந்தாடை நாராயண சுப்பிரமணியன். இவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய இலக்கிய விமர்சகர், அதாவது ரொம்ப எதிர்மறையாக விமர்சனம் பண்ணுவார், அதை பற்றி கவலைப்பட மாட்டார். மனசில் உள்ளதை உள்ளபடி சொல்கிற ஒரு மனுஷன். வாழ்நாள் முழுவதும் சுதந்திர எழுத்தாளராகவே வாழ்ந்தவர். மயன் என்னும் பெயரில் இவர் கவிதைகளும் எழுதியிருக்கிறார். சுமார் இருபத்தைந்து நாவல்கள் இவர் எழுதியுள்ளார். மொழிபெயர்ப்பு துறையில் இவருக்கு இணையாக இன்னொரு உரை கூற முடியாது. பல்வேறு மொழிகளைச் சார்ந்த சுமார் பதினைந்து நாவல்களை இவர் மொழிபெயர்த்துள்ளார். சூரியோதயம், இலக்கிய வட்டம், ஞானரதம் ஆகிய இதழ்களை இவர் நடத்தியும் இருக்கிறார். தமிழில் மிக அதிகமாக எழுதியவர் என்று இவரை நாம் மதிப்பிடலாம். அறிமுகம் போதும் என்று கருதுகிறேன். கதைக்கு வருவோம். கதையோட பேர் சாவித்திரி. கதை ஆரம்பம் எப்படி ஆரம்பிக்கும்னா, ஆஃபீஸில் கதை வந்து தன்மையில் தான் எழுதியிருக்காரு. நான் வந்து வீட்டுக்குள்ளே வந்தேன். வீட்டுக்குள்ளே வந்தப்போ பார்த்தீங்கன்னாக்கா, அப்பா எப்பயுமே சந்தோஷமாக இருக்கிறவர் ரொம்ப அமைதியாக இருந்தார். அவர் முகத்தில் வந்து ஒரு பதற்றம் இருந்துச்சு. அப்பாவுக்கு நான் வந்து லைப்ரரி புத்தகம் எடுத்துகிட்டு வந்து, அப்பா அந்த லைப்ரரி புத்தகம் வச்சுருக்கப்பான்ட்டு அந்த அவர் அவர் அவங்க உட்காந்து ஈஸி சேரில் வைப்பேன். சரிடா சரிடான்ட்டு அவர் சொல்லுவார். அது அதில் அதுலேயே வந்து அவர் முகத்தில் ஒரு இறுக்கம் இருக்கும். என்னப்பா என்னன்னு கேட்குறப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிம்பார் அப்பா. சரின்ட்டு இவர் வீட்டுக்குள்ளே போவாப்புல. வீட்டுக்குள்ளே போய் மாடியில் தான் இவரோட இவருக்கான அறை, எனக்கான அறை இருக்கும். அந்த அறைக்கு போகிற போக போகும் பொழுது அடுக்கலைக்கு போய் அடுக்கலையில் வந்து மாடி சாவியை வாங்குறதுக்காக ஒய்ஃபு கிட்ட, ராஜி, ஒய்ஃப் பேர் ராஜி, ராஜிக்கிட்ட மாடி சாவியை வாங்கிட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப அவளும் ஒன்றும் சொல்ல மாட்டான். ஒன்றும் இல்லையே அப்படிம்பா. அதாவது அவள் முகத்துலையும் ஒரு பதற்றம் இருக்கும். என்ன சும்மா மறைக்காமல் சொல்லுங்கள், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் கே அப்படின்னு சொல்லணுன்னா வந்து ஒன்றும் இல்லை, எதிர் வீட்டில் அந்த பொண்ணு இருந்துச்சுல, போலீஸ்காரன் மவ சாவித்திரி, அது வந்து செத்து போச்சு. சாவித்திரி செத்து போச்சா, ஏன்? அதாவது பதற்றம் ஆக மாட்டேன்னு சொன்னாலே இவனும் பதற்றம் ஆகிடுவான். என்னன்னு கேட்டால் அந்த பொண்ணுக்கு வயசு பதினஞ்சு தான். இப்போ தான் கல்யாணம் ஆகி ஆறு மாதம் தான் வந்து வந்து நாலு மாதம் கர்ப்பிணியாக இருக்குது. கர்ப்பிணி இங்கே வந்து க சும்மா நல்லா ஆக்கி போகலாங்கிறதுக்காக அவங்க அப்பா இங்கே அழைச்சிட்டு வந்தார். அழைச்சிட்டு வந்த இடத்துல வந்து இது தொண்டையில் வலிக்குதுன்னு சொல்லியிருக்கு. அதை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போன இடத்துல வந்து குளோரோஃபார்ம் கொடுக்குறதுல ஏதோ பிரச்சனை ஆகிருக்கு, தப்பாக கொடுத்தாங்கன்னு தெரியல. குளோரோஃபார்ம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி முடிஞ்ச பிறகு ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டைடுங்கிற மாதிரி அந்த பொண்ணு இறந்து போயிடுச்சு அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப கோபம் வந்துடும். என்ன ஆஸ்பத்திரி வச்சுருக்காங்க, அரசாங்க ஆஸ்பத்திரியெல்லாம் எவ்வளோ கேவலமாக இருந்துச்சுனாங்க, அப்புறம் எப்படி மக்கள் நம்பி எப்படி அங்கே வருவாங்க? அதாவது ஒன்றுக்குமே முடியாத ஏழைகள் தான் அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அவங்களுக்கு இதே மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எப்படி அவங்க வந்து ம உயிருக்கு பயந்து தானே ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், அங்கே உயிரை வாங்கினாக்கா என்ன செய்யறதுன்னு பேசுவான். சரின்ட்டு அதுக்கப்புறம் வந்து இவனால் நிதானமாக இருக்க முடியாது. சரி, இந்த மரணம் வரக்கூடாத மரணம் தான், பதினஞ்சு வயசு தான். அது இது வந்து அப்பாவை ஏன் இவ்வளோ பாதிச்சிருக்கு அப்படின்னு ஒரு யோசனை வரும் அவனுக்கு. பார்த்தா இவனோட தங்கச்சி அது வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசில் இறந்து போயிருக்கும். சரி, அந்த நினப்பு அப்பாவுக்கு வந்துருச்சு போல இருக்கு, அதனால தான் இவ்வளோ பதட்டமாக இருக்கார் அப்படின்னு மாடிக்கு போக நினச்சான். என்ன பண்ணால் மாடிக்கு போகாமல் திருப்பி அப்பா அப்பாட்ட வருவான். என்னப்பா உங்களுக்கு வந்து அக்கா ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைடா அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, அதாவது சில பேரோட மரணத்தை நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது. உங்கள் தாத்தாவுக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருந்தாங்க, ரெண்டு பேரும் படு மக்கு. மக்குன்னா எந்த வகையிலையும் அவன் வந்து ஆம்பளை பிள்ளைன்னு பேரே ஒழிய அவனால் வந்து எதுவுமே சாதிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியாக தான் இருந்துச்சு. அதில் ஒருத்தன் வந்து இரு இருபது வயசுல செத்தான், இன்னொரு பையன் தொ அவன் அவனை தொடர்ந்து இருபத்தி ரெண்டு வயசில் அவனும் செத்தான். ஆனால் அந்த சாவு வந்து நம்ம குடும்பத்தில் யாரையுமே பாதிக்கலை. ஆனால் உங்கள் அக்கா செத்தது இருக்குல்ல, அவன் வந்து புத்திசாலிடா, நல்லா படிப்பா, எல்லா வகையிலையும் வந்து ரொம்ப நல்லா தான் இருந்தா, அவளுக்கு போய் ஆண்டவன் ஏன் இந்த சாவை கொடுத்தான் அப்படின்ட்டு வந்து அது என்னால் வந்து ஜீரணிக்கவே முடியலை அப்படின்ட்டு சொல்லிட்டு அப்பா வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படுவார். அப்போ எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வரும். அப்பா, நான் வந்து ஒரு கதை கேள்விப்பட்டேன், இது வந்து ஒரு புக்கில் வந்து இருந்துச்சு. அது வந்து பாக்தாதில் ஒரு வேலைக்காரர், ஒரு முதலாளி இருக்கார் பாக்தாதில். அவனோட வேலைக்காரன் வந்து சந்தைக்கு அனுப்புகிறாரு, ஏதோ வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புகிறாரு. அவன் போனவன் பதற்றமாக ஒடியாடுறான், திருப்பி ஒடியாந்தான். ஒடியாந்தோடனே என்னடா என்ன ஆச்சுன்னு கேட்குறப்ப இவர் கேட்பார் முதலாளி. கேட்குறப்ப அவன் சொல்லுவான், இல்லை ஒன்றும் இல்லை சார், நான் வந்து சந்தையில் வந்து யமனை பார்த்தேன். அவன் பா அவன் என்ன தான் பார்த்துக்கிட்டு இருந்தான், அவன் எனக்கு பயமாயிடுச்சு, எனக்கு பிடிச்சிருவாங்க பயத்தில் வந்து ஒடியாந்துட்டேன் அப்படிமா. சரி, யமன் யமனை பார்த்தேன்னு சொல்கிறதே என்னால் நம்ப முடியல, அவனோட ஒன்றே பார்த்தான் அதுன்னு தெரியல அப்படிங்கிறப்ப சொல்லுவான் அவன், ஐயா நான் வந்து இங்கேயே இருந்தேன்னா அவன் வந்து என்னை வந்து தொடர்ந்து வந்து என்னை பிடிச்சிருவான், ஈஸியாக பிடிச்சிருவான். அதனால் நான் இங்கே இல்லாமல் சமாராவை தீவுக்கு போயிடுறேன், அந்த இடத்துக்கு போனாக்கா அவன் வந்து என்னை வந்து தொடர்ந்து வர முடியாது, அதனால் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல குதிரையை வந்து எனக்கு கொடுங்க.
அந்த குதிரையில ஏறி நான் வந்து சமாராவுக்கு போயிடுறேன் அப்படின்னு அந்த வேலைக்காரங்க கேட்பான். சரி, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியல, இருந்தாலும் நீ வந்து ஒரு உயிருக்கு பயந்து நீ கேட்குறப்ப நான் கொடுக்காம கொடுக்க இருக்க முடியாது, அதனால் ஒரு நல்ல குதிரையை எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குதிரையை எடுத்து கொடுத்து அவனை அனுப்பி விட்ருவான். அந்த வேலைக்காரன் சமாராவுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் முதலாளிக்கு அவன் சொன்ன விஷயம் இருக்குல்ல, சந்தையில் எமனை பார்த்தேன் அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணுறாரு, சந்தைக்கு போகிறார். சந்தைக்கு போய் பார்த்தா அந்த யமன் இருப்பான். அவன் சொன்ன மாதிரியே யமன் இருக்கான். அவன்கிட்ட போய் இவர் இப்போ முதலாளி பேசுவார். ஏன்யா அவன் பாவம், அவன் ஒரு வேலைக்காரனாக இருந்தான் ஏன்ட்ட, அவன் ஒரு ஏழை பையன், அவனை போய் ஏடா இந்த இந்த வயசுல நீ பிடிக்க வந்திருக்கேங்கிறப்ப ஒன்றும் இல்லை, அவனை போய் என்ன பார்த்தியாமல, நீ முறைச்சி பார்த்தியாமல, ஏன் பார்த்தேங்கிறப்ப அது ஒன்றும் இல்லை சார், யமன் சொல்லுவார், அது ஒன்றும் இல்லையா, அவனை வந்து இன்றைக்கி சாயந்தரம் நான் வந்து சமாராவில் பிடிக்க போகிறதா ஒரு திட்டம் வச்சுருந்தேன். அவன் பார்த்தா இங்கே இருக்கான் பாக்தாத்தில். இவன் எப்பறம் நம்ம வந்து சமாராவில் பிடிக்கிறதால நம்ம வந்து திட்டம் வச்சுருக்கோம், இவன் இங்கே இருக்கானே எப்படி பிடிக்கிறதுன்னு நான் யோசித்தேன் அப்படின்னு சொல்லுவார் அவர். என்ன அர்த்தம் புரியுதுல்ல? அதாவது சமாராவுக்கு இப்போ போயிட்டான் அவன், அங்கே தான் இவர் உயிரை வாங்க போகிறார் யமன். அதுக்கு அதாவது இது ஒரு உதாரணம் ஒன்று சொல்லுவாங்க. அதாவது பள்ளி வாய்க்கு தப்புனா அந்த விட்டில் பூச்சி என்ன பண்ணுமா, எங்கெங்கேயோ பிறந்துட்டு பள்ளியோட நாக்கிலே வந்து உட்காருமா. அதே மாதிரி தான் இவன் வந்து இப்போ யமனுக்கு வசதி பண்ணி கொடுத்துட்டான். இப்போ குதிரையில் போய் சமாரா அளவு இருக்கார் அவர், இவர் ஈஸியாக போயிடுவார் நம்ம ஆள். என்ன எதுக்கு எதுக்காக இந்த கதைன்னா, மரணம் அப்படின்னு ஒன்று வந்துருச்சுன்னா அது வந்து எக்காரணத்தை கொண்டு தவிர்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அந்த கதையை சொல்லுவான் அவன். கதையை சொன்னோன்னே அப்பாவுக்கு வந்து ஒரு மாற்றமும் வராது இவன் சொன்ன கதையில். அந்த முதல்ல வந்து ஒய்ஃபு கிட்ட காப்பி கேட்டிருப்பான் ராஜிக்கிட்ட. அவன் ஒரு காப்பி வச்சு நிற்பா மாடி படியில். இவனை போய் கேட்டு, என்ன வந்து வந்தீங்க பேட்டை கூட கட்டாமல் அவங்க அப்பாட்ட பேசிட்டு இருக்கிறீங்களே? இல்லையே, அப்பாவுக்கு வந்து நம்ம அந்த எய்த்த விட்டு சாவு வந்து இவர் வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு, அதனால் தெரியுது மூஞ்சில் அவர் இல்லைன்னு சொல்கிறார் ஒழிய அவர் பாதிச்சிருச்சு, அதுக்காக நான் வந்து அவர்கிட்ட ஒரு கதையை சொல்லி ஆத்தலான்ட்டு முயற்சி பண்ணேன் அவ்வளோதான்ட்டு அந்த காப்பி வாங்கிட்டு மாடிக்கு போவான். மாடிக்கு போனால் பின்னாடியே அவளும் வருவாள். பின்னாடி அவளும் வந்து ராஜ்யம் வருவாள். வந்து மாடியில் வந்து அந்த எய்த்த விட்டு பார்ப்பாங்க, எய்த்த வீட்டை. அந்த வீட்டை வந்து போலீஸ்காரோட வீடு, அது போலீஸ்கார் மகன் தான் இறந்தது சாவித்திரி. அந்த வீட்டை ஒரு விட்டு கொடுத்துரும் உண்டு கொடுத்தனும் இன்னொருத்தன் குடியிருப்போம் ஒரு லேடி. அவளுக்கு மூணு ஆ பிள்ளைங்க இருந்தாலும் அவள் வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிற விதம் அதெல்லாம் வந்து அந்த தெருவில் உள்ள பெண்கள் எல்லாமே அந்த பொம்பளையை தூத்தி பேசுவாங்க. ஏன்னா அவளை பார்க்க நிறைய ஆண்கள் வருகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தெருவில் இருக்கும். அவள் அப்பேற்பட்டவளா இல்லைங்கிறதெல்லாம் ஒரு கேள்வியே கிடையாது. ஆனால் இந்த பெண்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, அவளை வந்து ஒரு விபச்சாரிங்கிற மாதிரி இவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவள் அதை பற்றி கவலையே பட மாட்டா. அவள் அவள் பாட்டு அவள் வாழ்க்கையை அவள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாள். இவங்க இவ வந்து அங்கேருந்து பார்த்துட்டு பாருங்கள், இன்றைக்கி கூட அந்த கெட்ட வார்த்தையை சொல்லி அவள் வந்து திண்ணையில் நின்றுட்டு மினுக்கி நிற்கிறா. அந்த வீட்லேயே சாவு ஒன்று விழுந்திருக்கு, அது கூட கொஞ்சம் உண உணர்ச்சி இல்லாமல் வந்து மினுக்கி நிற்கிறா. இது எப்படி அதை பொறுத்துக்க முடியும்? ஏண்டி நீ அவளை பற்றி அவள் ஏதோ பண்ணிட்டு போகிறா, அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? நீ போ, முதல்ல போய் உன் வேலையை பாரு உனக்கு. ஆமாம், அடுப்பில் வந்து வானிலையில் இது வச்சேன் மறந்துட்டேன், க கருகி போயிட்டு இறங்கி ஓடுவா. மாடிக்கு மாடியை விட்டு இறங்கி கீழே ஓடுவா, அடுக்கலைக்கு ஓடுவா. ஓடனோடனே இவர் சரின்ட்டு இவரும் போய் ப பத்து அன்றைக்கி நைட்டு ஒரு மாடிக்கு போனார்ல, மாடிக்கு போய் ஒரு ஆஃபீஸ் வேலை கொண்டாந்துருப்பார். அலுவலக வேலைகள் இருக்கும் கொஞ்சம். மே வேலைகளில் வந்து ஒரு ஆழ்ந்து போய் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். வேலை பார்த்துக்கிட்டு மணி நைட்டு பன்னெண்டு ஆகிடும். பன்னெண்டு ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த எதிர் வீட்டில் வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து அந்த பணம் வந்திருக்காது, சாவித்திரியோட பாடி வந்திருக்காது. அது பன்னெண்டு மணிக்கு வரும். சாவித்திரியோட கணவன் வந்து பக்கத்து ஊரில் இருக்கான். அவன் வந்து நல்ல வேலையாக இருக்கான். அவனுக்கும் வயசு பார்த்தீங்கன்னா குறைச்ச வயசு தான், இருபது வயசு தான் அவனுக்கு, பதினஞ்சு வயசு இவ. அப்போ அவனுக்கு வந்து இந்த மரணம், மனைவியோட மரணம் வந்து எப்படி எடுத்துக்குவான்? வந்து தனக்கு வந்து குழந்தை பிறக்க போதுங்கிற ஒரு சந்தோஷமாக இருந்து இருந்திருப்பான் அவன். இவன் திடீர்னு செத்து போனால் அவன் எப்படி தாங்கிக்குவான் அதை அப்படின்னு கேள்வியெல்லாம் இவருக்கு எனக்கு தோணும். ரெண்டு யோசிச்சுட்டே இருப்பார். பார்த்தா அந்த பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த ஏற்று ஏற்ற வீட்டில் ஒரு சத்தம் சத்தமாக கேட்கும். பார்த்தா சாவித்திரியோட பணம் வந்துடும். பணம் வந்த பிறகு அந்த எப்பயுமே ஒரு மரண வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல அழுது அடங்குவாங்க. யாராச்சும் ஒரு புதுசாக ஒரு விருந்தாளி வருவாங்க, திருப்பி அழுகையை ஓன்னு அழுவாங்க உறவுக்காரர்கள்லாம். அதே மாதிரி தான் நிறைய வீடுகள் நடக்கும். அதே மாதிரி இப்போ வந்து அந்த சாவித்திரியோட பிணம் வந்துடும். அதை வந்து ரேடியில் கிடத்தி கிடத்தி வச்சுருப்பாங்க. வச்சுட்டு வச்சுட்டு உங்கள் அப்பாக்காரர் இருக்கார்ல, போலீஸ்காரர், அவர் வந்து திண்ணையில் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பார். அம்மா வந்து அந்த பணத்தை தலைமாட்டில் உட்காந்துருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து தாழ முடியாத ஒரு துக்கம் தானே. பதினஞ்சு வயசில் பொண்ணு செத்து போகிறா அப்படிங்கிறது, பொண்ணு செத்தது கூட வந்து கர்ப்பிணியாக செத்து போகிறாங்க அப்படிங்கிறத வந்து தாங்க முடியாதுல்ல யாராலுமே. அதனால் இவருக்கு அந்த துக்கம் பாஸ் ஆகும். பாஸ் ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, திருப்பி யோசிச்சு யோசனை பண்ணிக்கிட்டு திரும்ப அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்ட்டு திருப்பி இப்போ கீழே போய் அப்பா பார்ப்பார். அப்பா அப்பா தூங்காமல் திண்ணையில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பார் வீட்டை விட்டு. ஏன்ப்பா நீ தூங்கலைங்கப்பா? இல்லைடா தூங்கணும், ஆ தூங்குறேன். ஏன்பா சரிப்பா போய் உள்ளே போங்கப்பா, உள்ளே போய் படுங்க. உனக்கு கட்டாயப்படுத்தி என்ன பண்ணுவோம், போய் படுங்கப்பா. சரிப்பா நீ போய் தூங்கு, நானும் தூங்குறேன் அப்படின்ட்டு வந்துடுவார். வந்த பிறகும் கூட பொழுது விடிகிற வரைக்கும் இவருக்கு வந்து மனசு தாங்காது. அடிக்கடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து இறங்கி இறங்கி பார்த்துட்டு அப்பா தூங்குறதா இல்லைன்னு தூங்கி பார்த்துட்டு அப்பா நல்லா தூங்கிட்டு இருப்பார்.
மறுநாள் காலையில் விடிய காலையில் அவங்க அந்த சாவித்திரியோட கணவன் வந்துடுறான். திருப்பி அந்த வீட்டில் ஒரு அலைமலைப்பு சத்தம், ஒப்பாரி சத்தம்ட்டு ரகலையாக அவங்க வீடு. அதை வந்து இவர் பார்ப்பார். அப்பாவும் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து ஒரு அந்த பிணக்கலை அப்பா மூஞ்சிலையும் வந்துடும். இவர் அதை பார்த்துக்கிட்டே யோசனையாகவே இருப்பார். சரிடா பணத்தை வந்து ரொம்ப தாமதிக்காமல் எடுத்துகிட்டு போயிடுவோன்ட்டு பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து அப்பா வந்து இவர் சொல்லுவார், நானும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்டா, போய்ட்டு ஒரு ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன், அப்போ தான் நம்ம வந்து என்ன மனசு சுத்தமாகும்னு நினைக்கிறேன். சரிப்பா போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்போ ராஜி வந்து என்ன, ஏங்க அவரை போக சொல்கிறீங்க, அவரை ஏற்கனவே மனசு வருத்தத்தில் இருக்கார், அவரை போய் ஏன் சுடுகாடு வரைக்கும் அனுப்புறீங்கன்றா. இல்லடி, இது அவரை போட்டோம், போய் அவரே சொல்கிறார்ல குளிச்சுட்டு வந்துடுறேங்கிற, சுத்தம் மனசு சுத்தமாக வந்துடுறாரு, அதை தடுக்கக்கூடாது நம்ம அப்படிமா. சரின்ட்டு அப்பா போயிடுவார். அப்பா போயிட்டார ஒழிய இவனுக்கு அது கேட்காத மனசு. இவன் தெவிச்சிக்கிட்டே திண்ணையிலே உட்காந்துருப்பான். சரி எல்லாம் முடிஞ்சு அப்பா குளிச்சுட்டு வருவார், வந்து சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு அந்த அவர் சொன்ன மாதிரி அந்த முகத்தில் வந்து அந்த கலை மாறி இருக்கும். அதாவது அந்த மரணத்தை அவர் வந்து ஏற்றுக்கிட்டார். இப்போ முதல்ல ஏற்றுக்க மாட்டார், ஏற்றுக்காத அந்த மனசு இப்போதைக்கு அந்த அந்த அவரோட அந்த அதாவது தன்னோட மகள் நினைவு இருந்துச்சுல அதெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு அவரோட முகத்தை தோணும். அப்படியே உள்ளே போய் சாப்பிடுவார், போய் படுத்து தூங்குவார். தூங்குவாரே ஒழிய அந்த தூக்கத்தையும் இவர் வந்து மகன் இவர் அடிக்கடி போய் அவரை அப்பாவை பார்த்துக்குவார். கை அவர் உடம்புல அசைவு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். கதையை அதோட முடிக்கிறார். அவ்வளோதான் கதை. நன்றி, வணக்கம்.